வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 25 கேள்விகள் கேட்குறாங்க. இதுக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க கையில ப்ளூ பிரிண்ட் வச்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கும். அது என்ன சார் ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல மினிமம் 5ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய 3 தலைப்புகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 3 தலைப்பை எப்படி நாங்க ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணிருக்கோம்னு கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்டா இந்த 2 தலைப்பு படிச்சுக்கோங்க. என்ன தலைப்பு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், நேரம் மற்றும் வேலை, அதாவது டைம் அண்ட் ஒர்க். இந்த 2 தலைப்பும் நம்ம சிலபஸ்ல இருக்கும். கரெக்டா? இந்த 2 தலைப்புல இருந்து 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்வியும், 19 குரூப் 4 எக்ஸாம்ல 4 கேள்வியும், 18 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்வியும், 16 குரூப் 4 எக்ஸாம்ல 3 கேள்வியும் கேட்டிருக்காங்க. கடைசி 4 செட்டு கொஷின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு எக்ஸாம்ல 2, இன்னொரு எக்ஸாம்ல 3 அல்லது 4 அப்படி கேட்கிறான். அப்படி பார்த்தா இப்ப போன எக்ஸாம்ல 2 கேள்வி கேட்டுட்டான். அப்ப இந்த எக்ஸாம்ல 3 அல்லது 4 கேள்விகள் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேள்விகள் இந்த 2016, 18, 19, 22 கேட்கப்பட்ட கேள்விகளை நான் அப்படியே கொடுத்துருக்கேன். எப்படி கேட்டிருக்கான், எளிமையா இருக்கா அப்படின்றத ஒரு முறை நீங்களே பார்த்துக்கோங்க. சார், இந்த கேள்விலாம் ரொம்ப பழசு, அதாவது 16, 18லாம் ரொம்ப பழசாச்சே, இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின் அனலைஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா 2024ல இன்னைக்கு டேட் வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்துல, அதாவது இப்ப குரூப் 4 எக்ஸாம்னா தமிழும் 10ஆம் வகுப்பு தரம், ஜிகேவும் 10ஆம் வகுப்பு தரம், மேக்ஸும் 10ஆம் வகுப்பு தரம். கரெக்டுங்களா? ஸோ சிலபஸே 10ஆம் வகுப்பு தரம். அதே 10ஆம் வகுப்பு தரத்துல 21/1/2024ல ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 7/2/2024ல ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. இன்னைக்கு டேட் வரைக்கும் 2 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 2 எக்ஸாம்ல டைம் அண்ட் ஒர்க்லையும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்திலையும் 5 5 கேள்விகள் கேட்டிருக்கான். அடக்கடவுல, லேட்டஸ்ட் கொஸ்டின் பார்த்துக்குங்க. அப்போ நம்ம அனலைஸ் கரெக்டா போகுது. 2ல இருந்து 4 கேள்விகள் கேட்பான்னு சொன்னேன். இந்த கடைசி 2, இந்த 2024ல 2 எக்ஸாம்ல 5 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இன்னமும் நான் 2023ஐயும் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே நான் கீழே வரும்போது இந்த 2024ல நடந்த கொஸ்டினை கொடுத்துருக்கேன். ஒரு முறை நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது 2023ல 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்த கொஸ்டின் 2ங்க.
அதில் 5/10/2023 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். அதில் டைம் அண்ட் ஒர்க்லையும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்திலையும் 5 கேள்விகள் கேட்டிருக்கான். அடடா! அதுக்கப்புறம் 2023ல குரூப் 3A exam நடந்திருக்கு. இந்த குரூப் 3A எக்ஸாம்ன்றது 100% குரூப் 4 சிலபஸ் தான். அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் EHM copy மாதிரி தான் இருக்கும். இதுல 6 கேள்விகள் கேட்டிருக்கான். அப்ப 2022 குரூப் 4க்கு அப்புறம் 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்த கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 5, 6ன்னு கேட்டிருக்கான். அப்ப வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல கண்டிப்பா 4, 5 கேள்விகள் இந்த 2 தலைப்புல எதிர்பார்க்கலாம். தெளிவா புரியுதுங்களா? நீங்க நம்ப மாட்டீங்கன்னா நான் அந்த கொஷினும் கொடுத்துட்டேன், எக்ஸாம் நடந்த டேட்டும் கொடுத்துட்டேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா என்ன பண்ணலாம், நீங்க போயிட்டு தாராளமா TNPSC அபிஷியல் சைட்ல கொஷின் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்குங்க. பர்ஃபெக்ட். இப்போ இந்த 2 தலைப்பு படிச்சா மினிமம் 2 அல்லது 3ல இருந்து 5 கேள்விகள் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததா அடுத்த தலைப்புக்கு வந்துருவோம். அடுத்த தலைப்பு என்ன சார் அப்படின்னு கேட்டா டைம் அண்ட் ஒர்க் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததா என்ன டாபிக் அப்படின்னு நான் இதுக்கு ஹோம் பேஜ் வந்துடுறேன். ஹோம் பேஜ் வந்துட்டா தனி வட்டி அப்படின்னு கொடுத்துருப்பேன். அந்த பேஜுக்கு போறேன். தனி வட்டி குரூப் 4க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதாவது கூட்டு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு இம்பார்ட்டன்ட். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் தனி வட்டி தான் இம்பார்ட்டன்ட். அப்போ கூட்டு வட்டியில் கொஸ்டின் கேட்க மாட்டானா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ டஃப்பாக கேட்க மாட்டான். அப்படியே கேட்டால் கூட 2 வருஷம் 3 வருஷம்னு சிம்பிளாக தான் கேட்பாங்க. ஓவராலாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கூட்டு வட்டியில் அவ்வளோவா இல்லை, அதான் ரொம்ப டஃப்பாலாம் இல்லை, சரிங்களா? அதை பற்றி நம்ம அப்புறம் அனலைஸ் பண்ணுவோம். முதல்ல இப்போ கூட்டு வட்டிக்கு, சாரி தனி வட்டிக்கு வந்துடுவோம். இந்த தனி வட்டியில் நான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்கான்னு பாருங்களேன். அதுவும் ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா தனி வட்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாரவே ஒரு 5 தலைப்பு இருக்கும், 5 சப் டாபிக், அதெல்லாம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ நான் இதெல்லாம் சொல்லலை, டைரெக்டாக கொஷினோட எண்ணிக்கைக்கு வந்துடுவோம். அதான் எளிமையாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இங்கே பாருங்க, 2016லேருந்து வாரேன். 2016 குரூப் 4ல் மொத்தம் 2 கேள்விகள் எதில் தனி வட்டியில் கேட்டிருக்கோம், சரிங்களா? அதில் இருக்கிற சப் டாபிக் கொடுத்துருக்கேன், அது அப்புறமா பேசிக்கிறேன், சரிங்களா? ஆல்ரெடி சொல்லிட்டேன் வேற. அதுக்கப்புறம் 18ல் ஒரு கேள்வி, 19 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 22 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி. அப்படி பார்த்தா 18 குரூப் 4ல மட்டும்தான் ஒரு கேள்விங்க. மீதி எல்லா எக்ஸாம்லையும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி, அதுவும் ரெண்டு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. கரெக்டா? கரெக்ட். அப்படியே வாங்க. இது வந்து குரூப் 4 எக்ஸாம்ல கேட்ட கடந்த 10 வருஷ கேள்விகள் அப்படியே கொடுத்துருக்கேன். நீங்க ஒரு முறை என்ன பண்ணீங்க, செக் பண்ணி பார்த்துங்க எப்படி கேட்டிருக்கான்னு. சரிங்களா? நான் என்ன பண்ணிடுறேன், இதுக்கு வீடியோவும் போட்டேன், வீடியோ பிளே அதாவது யூடியூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இங்கே நீங்க ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா 2024 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த ரெண்டு கொஸ்டின்ல 21/1/2024 அந்த எக்ஸாம்ல 3 கேள்வியும், 7/2/2024 4 கேள்வியும் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இவ்வளோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை தான் நினைக்கிறேன் குரூப் 4க்கு. ஏன்னா இதில் இந்த எக்ஸாம்லாம் 1 லட்சம் பேர் கூட அப்ளை பண்ணியிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 21 லட்சம் பேர் வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிற போது இவ்வளோ கேள்விகள் இந்த தலைப்பில் கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் ரெண்டு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்ததா இந்த கொஸ்டின் நான் கொடுத்துட்டேன். இந்த கேள்வி நீங்க பார்த்துங்க, இந்த ரெண்டு எக்ஸாம்ல கேட்டது. அதுக்கு அடுத்ததா 2023ல 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 5/10/2023 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 3 கேள்வியும், 2023 குரூப் 3A எக்ஸாம்ல 2 கேள்வி. இதான் கரெக்டுங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், 2023 குரூப் 3A எக்ஸாம்ன்றது குரூப் 4 சிலபஸ், குரூப் 4 பேட்டர்ன். சரிங்களா? இதுல 2 கேள்வி கேட்டிருக்கான். சூப்பர், இதான் கரெக்ட். அப்போ நம்ம தனி வட்டி படிக்கிறது மூலமா நம்மளால என்ன பண்ணலாம், 2 கேள்விகள் எளிமையா வாங்கிட முடியும். சரிங்களா? 2ல இருந்து 3 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் அப்படியே வாங்க. டைம் அண்ட் ஒர்க்கு, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இது ரெண்டுத்தையும் ஒன்றா தான் படிக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு டாபிக்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ல இருந்து 4 கேள்வி எதிர்பார்க்கலாம்னு பார்த்தாச்சு. அதே மாதிரி தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் 1ல இருந்து 2 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். அதுவும் கன்ஃபார்மா கேட்பான், ஒன்று கேட்காம இருந்ததே கிடையாது. கடந்த 10 வருஷம் கொஸ்டினை நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம்லையும் தனி வட்டி இல்லாமையும் டைம் அண்ட் ஒர்க்கு இல்லாமல் இருந்ததே கிடையாது. இதை பாருங்க, இங்க 2013ல இருந்தே நான் டேபிள் கட்டி கொடுத்துட்டேன். எல்லாத்துலேயும் 1 1 2 அப்படின்னு கேட்டு வச்சிருக்கான். தெளிவா புரியுதுங்களா? அப்ப இந்த 3 தலைப்புகள் படிச்சா நமக்கு எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 கேள்விகள், அதாவது மினிமம் 5 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். தெளிவா புரியுதுங்களா? சரி சார், இப்போ நீங்க இந்த கொஸ்டின்லாம் நான் எப்படி போய் பார்க்கறது, அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதையும் சொல்லிடுறேன். முக்கியமாக அதாவது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னு வச்சுங்களேன், நான் வந்து இந்த தலைப்புக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேற்பட்ட கேள்விகள் ஷார்ட்கட்லேயே நடத்தி முடிச்சிட்டேன். அதெல்லாம் எப்படி பார்க்கணும்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நீங்கள் பாட்டுன்னு அவ்வளோதானா சரிப்பா அப்படின்னு மூட்டையை முடிச்சு கட்டின்னு போயிடாதீங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp குரூப்புக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா குரூப் 4 கணிதம், குரூப் 4 கணிதம் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதில் அந்த லிங்க் வந்துட்டிங்கன்னா இப்போ தெரியுது பாருங்களா, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜில் தான் நான் இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய 3 தலைப்புகள் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டி, ரெண்டாவது வந்து காலம் மற்றும் வேலை, மூணாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். கரெக்டா? அதில் ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, வந்துட்டோம்னே தனி வட்டினே இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ தனி வட்டின்னு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அது கீழே வந்து கத்திரிப்பூ கலரில் தனி வட்டின்னு எழுதியிருப்பாங்க. அதை டச் பண்ணுங்க. அதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய இன்டெக்ஸ் பேஜுக்கு போயிடும்னு வச்சுங்க. தனி வட்டிக்கான இன்டெக்ஸ் பேஜ். இதில் வந்து பாருங்களேன், அழகாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி வச்சிருப்பேன். இந்த அனலைஸ் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 2013ல இருந்து 2024 வரைக்கும் நடந்த கொஷின் பேப்பர் அனலைசிங் இருக்கும். அதில் போய் அந்த கொஷின்லாம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தனி வட்டியில மடங்கு தனியா, ஆண்டு தனியா, மாதங்கள் தனியா, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தனியா, நாட்கள் தனியா. இந்த நாட்கள்ல 2024 TNPSC எக்ஸாம்ல கூட கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் புது புக்கில் இருக்கிற கொஷின்ஸ்னு அழகாக உங்களுக்கு மொத்தம் 82 கேள்விகள் ஷார்ட்கட்டில் நடத்தி முடிச்சிருக்கேன். ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வந்துருங்க. இதை பார்த்தாவே போதுங்க. இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்தாவே கண்டிப்பாக எத்தனை கேள்வி கேட்டாலும் முழுமையாக மதிப்பெண் வாங்க முடியும். புரியுதுங்களா? ரைட் பா, பேக் வந்துடுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டைம் அண்ட் ஒர்க் வேணாம் சார், அப்படி இல்லை நான் விகிதம் மற்றும் விகிதாசாரம் படிக்கிறேன்னா படிங்க தாராளமாக. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, இப்போ நீங்கள் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, இதை முடிச்ச முன்னியே நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், நேர்மாறல் எதிர்மாறல் சொல்லுவோம், இந்த தலைப்பை பார்க்கணுங்க. ஓகேவா? அதுக்கு அப்புறம் தான் டைம் அண்ட் ஒர்க்குக்கு வரணும். சரிங்களா? ஸோ இந்த ஆர்டரில் படித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புரியும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த 3 தலைப்பும் படிக்கணும் கண்டிப்பாக.
இந்த தலைப்பிலேயே 3ல இருந்து 5 கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நிறைய சம்ஸே போட்டேன். அகர்வால் புக்லேயே அவ்வளோ இல்லைன்னா பார்த்துங்களேன். இப்போ விகிதம் எடுக்கிறேன். விகிதம்ன்றத அந்த கத்திரிப்பூ கலரில் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை கட் பண்ணுங்க. விகிதம்ன்றத அதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்க, அழகா 68 கேள்விகள் விகிதத்தில் மட்டும் நடத்தி முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது விகிதாச்சாரத்தில் 20 கேள்விகள். சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தா மொத்தம் எத்தனை கேள்வி ஆகுது? 88 கேள்விகள். பாருங்க, தனி வட்டிக்கும் 82 கேள்வி, இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கும் 88 கேள்விகள் வரைக்கும் நடத்தி முடிச்சாச்சு. சூப்பரு, அவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது. இதுவே புக்கில் இல்லாத கொஸ்டின்லாம் நடத்தி வச்சிருக்கேன். சரிங்களா? அடுத்தது பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டீங்கன்னா இதில் வந்து பாருங்களேன், டைம் அண்ட் ஒர்க்குன்னு இருக்கும். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, எங்கே இருக்கு? ஸோ அப்படியே இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 750 கேள்விகள் குரூப் 4க்கு நடத்தி வச்சுட்டுங்க. எந்த டாபிக் வேணாலும் நீங்கள் எடுத்து கிளாஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், காலம் மற்றும் வேலை கிளிக் பண்ணுறேன். இந்த காலம் மற்றும் வேலைக்குள்ளேயே நேர் மற்றும் எதிர் விகிதங்களும் சேர்த்து வச்சிட்டேன். இதை பாருங்க, இப்படி வந்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்கே அனலைஸ் இருக்கும் வந்து பார்த்துங்க. இதில் வந்து ரேஷியோவும் சேர்த்து தான் கொடுத்து வச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா முதல்ல இருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஓகே. நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் எவ்வளோ கேள்வி நடத்திருக்குன்னா 56 கேள்வி நடத்திருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கில் 51 கேள்விகள் நடத்திருக்கேன். அப்போ கிட்டத்தட்ட இந்த தலைப்புக்கு 100 கேள்வி நடத்தி முடிச்சாச்சு. நல்லா பாருங்க, டைம் அண்ட் ஒர்க்குக்கும் 100 கேள்விங்களா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு 88 கேள்விங்களா, அதுக்கப்புறம் தனி வட்டிக்கு ஒரு 82 கேள்வி, நியரஸ்ட் ஒரு 300 கேள்வி வரைக்கும் நடத்தி முடிச்சிட்டேன். சூப்பர். இந்த 300 கேள்விகள் நீங்க பார்த்தாவே போதுங்க. இதுல 5ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மினிமம் 5 இருக்கு. ஏன்னா அது கடந்த 2024, 23 எக்ஸாம்லாம் பார்க்கும்போது நிறைய கேள்வியே கேட்டிருக்கான். சரிங்களா? அதுக்கெல்லாம் தெளிவாக ப்ரூஃபே உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதனால 5ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய தலைப்பு இது. 300 கேள்வி ஒரு மேட்ரே கிடையாது. எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் ஒரு கிளாஸ் பார்த்துக்குங்க. சரி சார், எப்படி கிளாஸ் பார்க்கறது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்களேன், இதிலே பாருங்க, இப்போ காலம் மற்றும் வேலை அப்படின்னு இருக்கா, அதில் 10 கேள்விகள்னு கொடுத்துருக்குமா. இதை அப்படியே டச் பண்ணுங்க. சரிங்களா? அந்த இதுவே அந்த டைம் அண்ட் ஒர்க்குன்னு இருக்கு இல்லையா, காலம் மற்றும் வேலை, அதை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய பேஜுக்கு போயிடும். இதில் முதல்லயே அந்த 10 கேள்விகளும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பேன். சரிங்களா? உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, எத்தனை கேள்விக்கு தெரியுது அப்படின்னு பார்த்து முடிச்சுட்டு எண்டில் வந்து அந்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு இது குழப்பமா இருக்குது. இந்த கொஷின் பார்த்துட்டு வெளியே வரக்கூடாது, அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா மேபி விளம்பரம் இருக்கலாம், அப்படியே வாங்க. இல்லை இதில் பாருங்க, விளம்பரம் கூட வரல. சரிங்களா? இதில் வந்துட்டீங்கன்னா எண்டில் யூடியூப் லிங்க் இருக்கும். உங்கள் மொபைல் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் ஸ்லோவாக தான் ஓப்பன் ஆகும். உடனே எங்கப்பா ஓப்பன் ஆகலாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் அந்த கொஸ்டின்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இந்த இது இருக்கும், சரிங்களா? வேகமாக கொஸ்டினே பார்க்காம நான் வீடியோ வந்து பார்க்கணும்னா இருக்காது, அப்புறம் இல்லையேன்னு கேட்காதீங்க, சரிங்களா? ஏன்னா இது யூடியூப்லேருந்து அப்லோட் ஆகணும், சரிங்களா? அதுக்காக தான். ஸோ இங்கே வந்துட்டோம்னே இங்கே பாருங்க, அது இருக்கு பார்த்தீங்களா இந்த ப்ளே பட்டன். இதை ப்ளே பண்ணீங்கன்னா தலை மேலே இருக்கிற அந்த 10 கேள்விகளுக்கு 100% ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுத்துருப்பேன், சரிங்களா? இதை நீங்கள் எப்போ வேணாலும் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், இப்போ தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 300 கேள்வி நான் ஒரே வீடியோவாக கொடுக்கல, 10 10ஆ கொடுத்துருக்கேன். அப்படி பார்த்தா கூட 30 வீடியோஸ் தான் இருக்கும், கரெக்டா? ஸோ 30 வீடியோஸ் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு அரை மணி நேரம் தான் கிளாஸ் எடுத்திருப்பேன், ரொம்பலாம் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டேன். ஸோ அப்போ 30 அப்படியே என்ன ஒரு 150 தான் இருக்குது, சரிங்களா? ரைட்டு, நிமிஷங்கள் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அழகாக என்ன பண்ணிடலாம், இதில் எத்தனை கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். புரியுதுங்களா? இப்படி தாங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். இது நீங்கள் படிச்சுட்டே வாங்க. இந்த தலைப்புலையும் எது முக்கியன்றதை நான் டெஸ்ட்டு போட போகிறேன். அந்த டெஸ்ட்டு போது டிஸ்கஷன் பண்ணிக்கலாம், 2 முறை டிஸ்கஷன் பண்ணலாம், சரிங்களா? ரிவிஷனும் டிஸ்கஷனும் 2 முறை இருக்கும் குரூப் 4க்குள்ள, சரிங்களா? இந்த தலைப்புலாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வாங்க. அடுத்தது இதே மாதிரி ஒரு 5 கேள்விகள் வர மாதிரி நான் அனலைஸ் பண்ணி அதுக்கு வீடியோவும் போட்டு அந்த வீடியோவில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எக்ஸாமுக்கு இன்னும் இன்னைக்கு வரைக்குமே 60 நாள் இருக்குது. ஸோ ஈஸி, இன்றைக்கே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ணிடலாம், மினிமம் 20 ஈஸியாக வாங்க முடியும். எப்பவுமே எல்லாரும் சொல்லுவாங்க 25 அருமையாக வாங்கலான்னு. பட் உண்மை என்னன்னா ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா 20 வாங்குறது ரொம்ப ஈஸி, 25 வாங்குறது கொஞ்சம் கடினம். ஈஸியாக கஷ்டமான ஈஸி முதல்ல முடிக்கலாம், 20 ஈஸியாக வாங்கிடலாம். அதை தான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சார் எனக்கு அனலைசிங் தெரியல சார், ஒழுங்காக தெரியல சார் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் 4 கணிதம் அப்படின்னு லிங்க் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழவே இப்போ டைம் அண்ட் ஒர்க் அனலைஸ் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அனலைஸ் அப்படின்னு இருக்கும். அந்த 2 பேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணி இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அந்த பேஜுக்கு போயிடும். அதில் போய் கொஷினை பார்த்துங்க எப்படி கேட்டிருக்கான்னு. ஓகேங்களா? அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.